Hi friends, Sahana farm YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லோருக்கும் நன்றி. மேலும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன கண்டென்ட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தொடர் மழை காலங்களில் வந்து பசுந்தீவனத்துடைய உற்பத்தி பாதிக்குமா அப்படிங்கிற தலைப்பில் தான் நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பார்க்க போகிறோம். பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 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 மாதமாக பார்த்திங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. அதுலேயும் குறிப்பாக பார்த்திங்கன்னா இந்த புயல் மழை புயல் மழை தொடர்ந்து பெய்கிறதுனால பார்த்திங்கன்னா பசுந்தீவனத்தோட உற்பத்தி வந்து பார்த்திங்கன்னா பாதிக்கப்படுறதுனால நமக்கு மாடு ஆடு மாடுகளுக்குள்ள தீவனம் வந்து தட்டுப்பாடு ஏற்படுது. நீங்கள் நினைக்கலாம் மழைக்காலங்களில் தீவனம் நல்லா வளருமே, பின்ன எதுக்கு அது தீவனத்துடைய உற்பத்தி பாதிக்குங்கிறதுன்னு நினைக்கலாம். ஏன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, பொதுவாக ஒரு தீவனம் பசுந்தீவனத்துடைய உற்பத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா மூணு காரணிகள் தேவை. அது என்னெல்லாம்னு பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டு நீர், அதற்கு தேவையான அளவு தண்ணீர் தேவை அதனுடைய வளர்ச்சிக்கு. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ரெண்டாவது அதோடைய உற்பத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா உரம், நம்ம இயற்கை உரமோ இல்லை செயற்கை உரமோ ஏதாவது ஒரு உரம் கொடுக்கணும். அப்படிங்கும்போது அதனுடைய உற்பத்தி நல்லாயிருக்கும். இது எல்லாத்த விட ஒரு முக்கியமான ஒரு தேவை என்னென்னு பார்த்திங்கன்னா சூரிய ஒளி. ஏன்னா பசுந்தீவன உற்பத்திக்கு வந்து பார்த்திங்கன்னா வெயில் காலங்களில் நல்ல முறையில் அதிக அளவில் இருக்கும். ஆனால் மழைக்காலங்களில், அதுவும் குறிப்பாக தொடர் மழை காலங்கள், அதாவது பருவமழை இல்லை, இந்த புயல் மழைன்னு சொல்லி ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு பார்த்திங்கன்னா தொடர்ந்து மூடாரமாகவே வானிலை இருக்கிறதுனால பார்த்திங்கன்னா நமக்கு எதிர்பார்த்த மகசூல் இருக்காது. அது போக பார்த்திங்கன்னா இந்த மழைக்காலங்களில் நம்ம என்ன தான் உரத்தையும் கொட்டி மழை பெஞ்சாலும் அந்த சூரிய வெளிச்சம் இல்லாமல் தீவனங்கள் வந்து அந்தளவுக்கு வளராமல் இருக்கிறனால நமக்கு வந்து ஆடு மாடுகளுக்கு போட வேண்டிய தீவனங்கள் வந்து தட்டுப்பாடு ஏற்படுது. அதுவும் போக பார்த்திங்கன்னா களை, இந்த மழைக்காலங்களில் வந்து களையோட உற்பத்தி அதிகரிக்கிறதுனால தீவனத்தோட உற்பத்தி வந்து குறையுது. ஏன்னா நம்ம பயிருக்கு போடுற உரங்கள் அனைத்தையும் பார்த்திங்கன்னா இந்த களைகள் எடுத்துக்கிட்டு களை அதிகமாக வளர்றதுனால பார்த்திங்கன்னா அந்த தீவனத்துடைய உற்பத்தி ரொம்ப பாதிக்கப்படுது. அதுபோக பார்த்திங்கன்னா தொடர்ந்து மழை பெஞ்சிக்கிறதுனால ஒரு அளவு தான் இந்த சூப்பர் நேப்பியராக இருக்கட்டும் இல்லை குட்டை நேப்பியராக இருக்கட்டும் எல்லாமே ஒரு அளவு தான் மழையை தாங்கும். ஏன்னா தொடர்ந்து மழை பெஞ்சு ரொம்ப தண்ணி பெருகிற அளவுக்கு மழை பெஞ்சிருச்சுன்னு பார்த்திங்கன்னா அதோடைய உற்பத்தி வந்து அதோடைய தூர் எல்லாமே பட்டு போகிற அளவுக்கு, அதாவது காஞ்சி போகிற அளவுக்கு கூட பாதிப்புகளை ஏற்படுத்தும். இப்போ இந்த வீடியோவில் பார்க்குற இந்த சூப்பர் நேப்பியர் பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறுத்து இருபது நாள் ஆகுது. நம்ம இதற்கு உரமாக யூரியா போட்ட பிறகும் பார்த்திங்கன்னா அந்த மழை அதிக அளவில் பெய்கிறதுனால அந்த வெளுத்துக்கிட்டு அந்த அளவுக்கு வளராமல் இருக்குது. அது போக பார்த்திங்கன்னா ஏற் போதுமான மகசூல் இல்லை. ஏன்னா அதிக அளவில் களை உற்பத்தி அதிகரிக்கிறதுனால பார்த்திங்கன்னா தீவனத்தோட உற்பத்தி வந்து பாதிக்கப்படுது. இதன் மூலமாக நம்ம என்ன பிரச்சனை நம்ம பண்ணையாளர்களுக்குன்னு பார்த்திங்கன்னா தீவனத்திற்கான தட்டுப்பாடு வருது. ஏன்னா மழைக்காலங்களை பொறுத்த வரைக்கும் தீவனம் அதிக அளவில் வளரும்னு சொல்லி பார்த்துருப்போம். ஆனால் இந்த புயல் மழையால் பார்த்திங்கன்னா நம்ம என்ன தான் அதற்கு உரமிட்டாலும் கூட அந்த அளவுக்கு மகசூல் இல்லை. ஏன்னா நமக்கு ஒரு நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு பத்துலேருந்து ஒரு பதினஞ்சு கட்டு தீவனமானது நமக்கு தேவைப்படுது. நம்மளும் ஒரு எட்டு ஏக்கரில் பசுந்தீவனம் போட்டிருக்கோம். அப்படி போட்டும் கூட நமக்கு ஒரு நாளைக்கு ஆறுலேருந்து ஏழு கட்டு அறுக்கிற அளவுக்கு தான் தீவனங்கள் தற்சமயம் நம்ம பண்ணையில் அறுவடை பண்ண முடியுது. அதுவும் போக பார்த்திங்கன்னா தீவனமும் அந்தளவுக்கு வளரலை. ஏன்னா பார்த்திங்கன்னா மழைக்கு பன்னெண்டு அடி பத்து அடி வளர்ற சூப்பர் நேப்பியரு நாலு அடிக்கு மேலே வளர மாட்டுக்கு.
மழைக்காலங்களில் இதனுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும் போது பார்த்திங்கன்னா நமக்கு தேவையான மகசூல் குறையுது. நம்ம ஆடு மாடுகள் வளர்ப்பை பொறுத்த வரைக்கும் பசுந்தீவனங்களை நம்பித்தான் நம்ம மெயினாக ஆடு மாடு வளர்க்குறோம். அப்படிங்கும்போது பசுந்தீவனங்களுடைய உற்பத்தி குறையும் போது நமக்கு தீவன தட்டுப்பாட்டால் அது நஷ்டத்தில் தான் போய் முடியுது. அதுவும் போக பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் எப்படி ஆடு மாடுகளை பராமரிக்குங்கிறத பற்றின வீடியோவை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். மேலும் இது போன்ற பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள நமது SAHANA FARM YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.